ஏனவன் ஊராக நீன ஆகித்தா கரையாண்ண ஊன கரே வந்திராக்கி கம்லக்கன் மகளிர் அம்மா ஆக்கி சேர்க்க அயோ ஆக்கி தின ஒன் முந்த மட்டமா ಆಮೇಲೆ ಇದಾತು ಆರೋಗ ಗೊತ್ತಾಗಿ ಪೂಜೆಯಾಗಿ ಮಾಡಿ ಓಡಿಸ್ ನೋಡು ಈಗಂತೂ ನಮ್ಮ ಊರಾಗ ಮಾವ್ ಕಟಾಗಿ ಕಟ್ಟ ಇಲ್ ನೋಡವಾ ಇವ ಹೌದೇನ ಇವ್ ಅರ್ಧ ಅದಕ್ಕ ನಾನು ಊರಾಗ ಇರ್ತಿದ್ದಿಲ್ಲವೇವ್ ಆ ಮಾಯವ್ ಕಟ್ಟಕ ಒಂದ್ ಸ್ವಲ್ಪ ದಿನ ಇರೋದು ಮತ್ತೆ ಹೋಗೋದು ಮಾಡ್ತಿದ್ದೆ ಯಾರ ಇರ್ತಾರ ಹೇಳು ಹಂಗಾದ್ರಲ್ಲ ಹಾ ಅದಕ್ಕರವ ಬಿಡು ಏನ್ರವಾಡ್ತೀನಿ ಅಯ್ಯ ನಿನ್ ವಿಚಾರನ ಮಾತಾಡಕತ್ತಿದ್ದೀವಿ ಬಾರ ಸುಶೀಲಕ್ಕ ಹ್ಮ್ ಬಾ ನನ್ನ ವಿಚಾರ ಏನ್ ಮಾತಾಡ್ತಿದ್ರೆ ஏ கமலக்கூட ஜித்தாராங்க நோட ஹா நீட்ரா அய்யோ யோனே தவ தாயி நானும் மட்டமட்டி கமலக்காஸ்டிகர்த்த நாங்காரா உத கரையாரு வந்தா தேவ் வந்தித்தோவ் வந்து మయగ్ మా దూరంత దేవ నమ్మక నాట ఊరగ ఇంత సుద్ధి ఆగ్లింతిటర్బా అంత హ్యా కమ్ ఏ నోడవ నగో ఎక్స్ట్రా కొడబిత్ నేను మంజాకొంటే గౌరీ ಸೀಯ ಬಾಳ ತಂದು ಮಾಡಿದಿ ಮತ್ತೆ ಬಿಟ್ಟಿಂಗಂತೇನೆ ಹ್ಮ್ ಬಾ ಅದಕ್ಕೆ ಬರಕತ್ತಿಲ್ಲ ನಾಕ್ ತಿನ್ನು ತಿನ್ನ ಕಮಲಕ್ಕ ತಿನ್ಬೇಕ ಅನ್ಕೊಂಡೆ ಮಂಜಾಕಿದ್ಲಲ್ಲ ಮತ್ತೆ ಈಗ ನೋಡಿ ಎಷ್ಟ್ ತಿಂತ ಅಂತ ಅನ್ಕೊಂಬ ಅನ್ಕಂಪುಟರ್ ಅಂತಂದು ವಾಲ್ಬಲ್ ನನ್ನ ನೀನ್ ಏನೋ ಸ್ವಲ್ಪ ಬಲವಂತ ಮಾಡ್ತೀನಿ ನೀನ್ ಏನವ್ ಸೌಧನ ಸಾಕ್ ಬಿಡೋನ್ ಮತ್ತೆ ಹೆಂಗ್ ವಾಲ್ ಅಂದ್ ಕೇಳಿ ಅದಕ್ಕೆ ಸುಮ್ನೆ ಅದ್ ನೋಡು ಅವ್ರು ಕಮಲಕ್ಕ ಅಬ್ಬ ಮೂರ್ ದಿನ ಈಗ ಮತ್ತೆ ಹೋಳ್ಗಿ ಮಾಡೆ ಕರೆಕ್ಟ್ ಬನ್ನಿ ஏனில் நம் லக்ஷ்மி அது எல்லா ஆத்தவ ஆத்த சரியாக உண்டில்ல கடை கடை பரீ மக கூடன திருகாடணா அதுக்க யாவ ஹோழிகி தின்னங்காய் அந்த ஆகி கே மத்திய கிங் கிள்த்தவ அதுக்க மாட்டு நோதேனா இவ இங்க லக்ஷ்மியா நன்கோழி தின்ன சா ஏனில் கௌரி நோடவ் ஏனா கமலக்க எண்ட்ரீ இவா நான கமலக்கோ ஆ ஏனின் ஒன்ட்டி தியங்க தகதித்தா அக்கேஸ் மாடதித்த அதுக்கௌரி நான் கரதுகணாத்து நோடு ஒவ்வொரு அதுக்கமலக்கங்க அக்கேஸ் மாட்கரகத்தி ஏனே இடீபட்டி இன்ன ஊர் தும்பா ஊர் மணிக்கு ஏ இல்லைவ நமக்குல்ல நம்த நமக்கு அது ஏ அதுல கலக்கா நான் கேட்கேவ கரேன் மேல மாயோ வந்தா கரேந்திர ஊனவ கரே வந்திர வந்தித்து கரேவந்தேவ் வந்தித்தனது யார அஸ் நம்ப எங்க நம்பத்த நமக்கு ஆசீர்வாத மாஜ விடு ஆ எஸ் புண்ணியம் கம்பக்க ஈ கால் நோட்கத்தி அந்த அல்ல யா நம்பல மந்தி அய்யோ மந்திகேன்ப அல்ல நீ எஸ்டு புண்ணியமா எட்டு ஒழேது மாடி எல்லார்க்கு மத்தக்க நீ தேவ் நோடி அந்த விடுக்க அக்கி நம்பளார்க்கி